எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வாழைக்கு களை வெட்டுதோம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாலாவது டைம் களை வெட்ட போகிறோம். அதாவது ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிட்டோம். நமக்கு இங்கே அடிக்கடி சொல்லியிருப்போம், நிறைய பன்றிகளின் தொல்லை அதிகமாக இருக்குது. அப்புறமா நம்ம வாழைக்கு ஊடு பயிராக விவசாயம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் நிறைய சொல்லியிருப்போம். கேந்திப்பூ போடுறது, வெண்டை போடுறதுன்னு. இப்போ நம்ம பன்றிகள் தொல்லையால் பார்த்தீங்கன்னா இது வெண்டை செடிகள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸில் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி மூணு அடி தூரமாக இருக்கும் இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் வித்தியாசம். அப்போ நமக்கு இவ்வளோ தூரமாக வச்சதுனால இதோட பலனை பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக ஒரு வயலில் வச்சுருக்கோம். அது இவ்வளோ தண்டு இவ்வளோ பெருசாக இல்லை. ஆனாலும் இங்கே நம்ம அதிக டிஸ்டன்ஸில் வச்சதுனால நல்ல ஒரு செடியோட அந்த தரத்தை பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்குது. அது போக இங்கே மாட்டுச்சாணம் இது எல்லாமே வாழைக்கு வச்சுருப்போம். அந்த உரத்தை எல்லாமே நல்ல செடிகள் எடுத்திருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வாழைத்தோட்டத்தில் பன்றிகள் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்கு ஐம்பது ரூபாயை தாண்டி இது வரைக்கும் செலவு பண்ணிருப்போம். ஆனால் ஐம்பது ரூபா வாழை மாதிரியே இருக்காது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி எழுபது கன்று போட்டிருக்கோம். அதில் நம்ம ஏரியாவில் ரொம்ப அடிக்கடி சொல்லியிருப்போம், பன்றிகள் தொல்லை அதிகமாக இருக்குது. அதனால் பன்றிகளை நம்மளால் தடுக்க முடியல. சுற்றி ஆனால் வலை கட்டியிருக்கோம், பார்த்தீங்கன்னாலே தெரியும். வலை காற்றுல தூக்காமல் இருக்க வைக்க நம்ம ஓலையை வச்சும் திரும்பவும் கட்டினோம். கிட்டத்தட்ட நானும் அப்பாவும் ஒரு நாலஞ்சு நாளாக அந்த வேலையை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். தொடர்ந்து நமக்கு இடையூறு வருது. அப்புறம் நிறைய நண்பர்களும் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க சோலார் செட் பண்ணுங்கன்னு. சோலாரும் பக்கத்து வயல்லலாம் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இதுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முப்பதாயிரம் ரூபா பக்கம் செலவு பண்ணிட்டோம். அதாவது மேல் முதலீடு அதிகம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு வருஷ பயிர். இப்போ சோலாரும் கொண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா தாண்டி வருது. இப்படியே தொடர்ந்து நிறையவும் நம்மளால் ஒரேடியாக செலவுக்கு மேலே செலவு பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் சோலார் நமக்கு வருஷ வருஷம் பலன் கொடுக்க தான் போகுது. ஆனால் நம்ம அதில் கொண்டு முதலீட போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ கண்ணையும் காட்டுறேன். மல்லிகைப்பூ நம்ம எப்படி வாழைக்கு ஊடுபயிராக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதை பற்றி நம்ம அப்படியே வீடியோ பார்க்க ஆரம்பித்தோம். நிறைய நம்ம அதாவது நம்மளும் வீடியோ அப்லோட் பண்ணதும் நமக்கு தெரியாத விஷயங்களை நிறைய வீடியோ பார்த்து தான் நிறைய கற்றுக்கிட்டே இருக்கோம். அப்போ நமக்கும் தொடர்ச்சியாக இந்த மாதிரியாக லா லாபம் இல்லாமல் போயிடக்கூடாது. அதாவது நம்ம இது வரைக்கும் செலவு பண்ண தொகையே பெருசு தான், கிட்டத்தட்ட மூணு மாதத்துலேயே முப்பதாயிரம் ரூபாயை தாண்டி. இதில் நமக்கு இந்த களை வெட்டுத செலவு தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இதை குறைக்கிறதுக்கு இப்போ நம்ம களை வெட்ட போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா அப்பா வெட்டியிருந்தாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சைடு ஒரு பன் பதிமூணு பட்டம் இருக்குது. இந்த மாதிரியாக வாழைப்பட்டம் ஒவ்வொரு வாழையாக போட்டிருப்போம், ஒத்த வாழைப்பட்டம்னு சொல்லுவோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பட்டத்துக்கு மேலேயே அப்பா தனியாக வெட்டிட்டாப்புல. நமக்கு விவசாயம் போக நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடியோலையும் சொல்லியிருப்போம். ஏன்னா நம்ம விவசாயம் மாத்திரம் தனியாக பார்க்குறது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே நம்ம முழு நேர விவசாயியாக மாறுவோம் அப்படிங்கிற மாதிரியா. இப்போ நல்லா கொஞ்சம் இளமையில் உழைச்சாதான் நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிறனால கொஞ்சம் வேலையும் விவசாயம் மாத்திரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சரி வராது. விவசாயத்தில் கிடைக்கிற லாபத்தை அம்மா அப்பா அவங்க செலவுக்கும் அவங்க சாப்பாடு செலவுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டும் நம்மளால் முடிஞ்ச இந்த மாதிரியாக வந்து நேற்று அப்பா வெட்ட வெட்ட பார்த்திங்கன்னா இந்த களைப்புல்கள் அதாவது திரும்ப திரும்ப வளருது. இதை நம்ம களை மருந்து அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் சிக்கல், மண் வளம் பாதிச்சிரும். இது வரைக்கும் நம்ம அந்த வயலுக்கு களை மருந்து அடிக்கலை, இனியும் அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நம்ம அப்பா வெட்ட வெட்ட பின்னாலேயே பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே ஒரு புல் இல்லாமல் இந்த மாதிரியாக எடுத்து வச்சுருக்கோம். இதையும் ஒரு டப்ஸ் எடுத்து அள்ளி தூரப்பட போகிறோம். அது போக அதாவது இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அப்புறம் சேமங்கிழங்கும் வச்சுருக்கோம். சேமங்கிழங்கு செடி நம்ம அடிக்கடி காட்டியிருப்போம், அதையும் காட்டுதேன். அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு நாலு அஞ்சு மாதத்தில் வெண்டைக்காயும் வெண்டைக்காய் இருபத்தஞ்சாவது நாளே காய்க்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க இந்த சேமங்கிழங்கு அதுவும் நமக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். இந்த வெண்டை முடிஞ்ச உடனே சேமங்கிழங்கு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரியாக நிறைய ஊடு பயிர் செய்ய ஆரம்பிங்க. அதாவது நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும், வரலாமல் இருக்காது. இதுதான் சேமங்கிழங்கு செடி. இது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு அடிக்கு ஒன்று அப்படிங்கிற டிஸ்டன்ஸில் வச்சுருக்கோம், நிறைய வச்சுருக்கோம். புது விதைங்கிறதுனால சரியாக தழுக்கலை. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் லேட்டாக கிடச்ச விதைகள். அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த மாதிரியாக விவசாயத்தில் நமக்கு ஆயிரம் இடைஞ்சல் வந்தாலும் சரி நஷ்டம் இல்லாமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு அதாவது நிறைய நானும் வெளியூர்லாம் வேலைகளுக்கு பயணம் போயிருக்கேன். நிறைய வெளியூரில் இருந்திருக்கோம், தனியாகவே பொங்கி சாப்பிட்டு அந்த மாதிரியாக நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அப்புறம் கையில் இருக்கிறத விட்டுட்டு வெண்ணெய்க்கு அலையுதோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவாங்களே பழமொழி, அதுக்கேற்றாப்புல நம்மகிட்டயே விவசாய நிலங்கள் இருக்குது, உள்ளூர்லேயே நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியாக மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து வருஷம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் நம்ம வச்ச கன்று நிறையா, அதாவது எல்லா கன்றுமே தழுக்காது, ஒரு சிலது போயிடும். அதுக்கு நம்ம திரும்ப வாங்கி வைக்க போகிறோம். அதாவது சோலார் செலவுக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு மல்லிகைப்பூ செடி பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா தான் வருது. ஆனால் நமக்கு பத்து வருஷம் அதனால் பலன் கொடுக்க முடியும். உங்களுக்கு மல்லிகைப்பூ கேள்விப்பட்டிருப்பீங்க, சீசனில் ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா பக்கம் விற்பனையாகும். அப்போ இந்த மாதிரியே நம்ம புதுசாக யோசித்து பண்ணும்போது விவசாயத்துலேயும் சரி எல்லா வேலைகள்லையும் அனுபவத்தோடையும் பண்ணுங்கள். நிறைய நமக்கு ஒரு பதினாலு வருஷம் அனுபவமும் இருக்குது. இப்போ நம்ம வேலைகளை இந்த வயலை ஃபுல்லாகவே ஒரு ரெண்டு நாள் நம்ம வேலைக்கு போகாமல் லீவ் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை முடிச்சிருவோம். அந்த நம்பிக்கையில் தான் இருக்கோம். ஏன்னா அங்கே யாரையும் நம்ம நம்பி இருக்கக்கூடாது. அதுதான் விவசாயத்தில் விவசாயம் மாத்திரம் இல்லை, வேலை தொழில் எந்த வேலை பண்ணாலும் சரி, அதாவது நமக்கு வாரவங்களை நம்பி இருந்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். அவங்க வரட்டாலும் அந்த வேலையை நம்மளால் சமாளிக்க முடியாத அளவுக்கு நம்ம பழகிடணும். அப்போ அந்த தொழிலில் உள்ள ஒரு சில ரகசியத்தையும் கற்றுக்கிடணும். அப்படியே பழகிட்டு பண்ணும்போது பெரும்பாலும் நம்ம நஷ்டம் இல்லாமல் பண்ண முடியும். தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் நம்மளும் அப்லோட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம இது நாலாவது டைம் வெட்ட போகிறோம். அதாவது வெட்டுறதுல நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் நம்ம இன்னும் ஒரு பத்து நாளில் வெண்டைக்காய் பறிக்க ஆரம்பிச்சிருவோம். அதையும் காட்டுறேன். அப்போ நம்ம வேலை பார்க்குறதுக்கு இதில் ஒரு வருமானம், இது நம்ம தேவையும் பூர்த்தி பண்ணணும். நம்ம வீட்டு தேவைகளுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே நம்ம விதைகளை வச்சா மாத்திரம் போதாது, அதுக்கான சரியான பராமரிப்பும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பன்றிகள் வாழையை அட்டகாசம் பண்ணிட்டுன்னு சொல்லி ரெண்டு வீடியோ பண்ணியிருந்தோம், அப்லோடு பண்ணியிருந்தோம். பயங்கர நாசம். இன்றைக்கி பார்க்க முடியும், எல்லா வாழையுமே அரை தரம் வளர வேண்டியது, என் ஹைட் வளரணும். திரும்ப திரும்ப கடித்ததுனால இந்த மாதிரியாக இருக்குது. இதுலேயும் நிறைய நம்ம ரெண்டாவது அடியாக ஒதுக்கியிருக்கோம். அதனால் ஒன்று ஒன்று பக்கத்துலேயே இன்னொன்று இருக்குது. அதெல்லாம் வெட்டி எடுத்துருவோம் அந்த களை வெட்டும்போது. இன்னொரு பத்து நாளுக்குள்ளே நமக்கு காய் காய்ச்சிரும். அது நம்ம தொடர்ந்து அந்த வேலை களை வெட்டுறது இதுக்கெல்லாம் நம்ம கையிலேருந்தே சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்புறம் இப்போ நமக்கு நேரம் இருக்குது, அதனால் நானும் அப்பாவுமே களை வெட்ட போகிறோம். அப்புறம் நம்ம இது இல்லாமல் வேறு வேலையும் பார்க்குறோம். இப்போ ஆறு மணிக்கு வந்திருக்கோம். கரெக்டாக ஒம்பது மணி வரைக்குமே நம்ம அதாவது நல்ல தீவிரமாக வெட்டினோம்னா அரை ஆளுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே வெட்ட முடியும். கொஞ்சம் ஸ்லோவாக வெட்டினோம்னா அரை ஆளுக்கு வெட்டுவோம். அப்போது இதில் ஒரு முந்நூறுரூவா பக்கம் கிடைக்கும். இங்கே ஒரு ஆள் சம்பளம். இங்கே விவசாய வேலைக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன், நிறையவே இருக்குது. அதனால் விவசாய வேலைகளை நிறைய பார்த்து பழகிக்கிடுங்க.
அப்புறம் அந்த களை வெட்டுறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்படியே இருக்க புல்லை அப்படியே வெட்ட போகிறோம், மாற்றி போட போகிறோம், அவ்வளோதான். அப்படியே இந்த பக்கமாக வெட்டணும், மாற்றி மாற்றி போடணும். இப்படியா நிறைய சின்ன சின்ன வேலைகளை கற்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விவசாயத்தில் நம்ம கண்டிப்பாக நஷ்டம் இல்லாமல் நம்ம முதலீடை கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த மாதிரியாக நம்ம ஊடு பயிர் இந்த மாதிரியாக செய்யுங்க, கண்டிப்பாக நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அடுத்து அப்பா வரவும் நம்ம களை வெட்டுறதையும் காட்டிட்டு முடிச்சிருவோம். ஏன்னா அன்றைக்கி நிறைய பக்கத்தில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து நம்ம வெளியே போய் எடுக்கலாம், நம்ம வேலையை விட்டுட்டு வெளியே போக முடியாது. அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து நிறைய விவசாய வீடியோக்கள் நம்ம அனுபவம் உள்ளவங்கக்கிட்ட கேட்டும் கண்டிப்பாக அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. பார்க்குற எல்லா நண்பர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து நல்ல விவசாய வீடியோக்களில் நம்ம ஆயிரம் கண்டிப்பாக நிறைய ரீல்ஸு வீடியோலாம் பார்ப்போம். இதில் நமக்கு தேவை அப்படின்னு பார்க்கும்போது விவசாயம் ரொம்ப முக்கியம். இங்கேருந்து நமக்கு மூணு வேளை சாப்பாடு வருது. அது போக பார்த்திங்கன்னா இதில் நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் ஒரு பத்து வாழை அவ்வளோதான் நம்ம வீட்டுக்கு தேவைக்கு. ஒரு மாதத்தில் பத்து கூட அதிகபட்சம்தான். பழுக்க வச்சு சாப்பிட்டாலும் ஒரு ரெண்டு மூணு மூடு தான் ரெடி ஆகி பண்ணலாம். மற்ற எல்லாமே நம்ம மக்களுக்காக ரெடி பண்ணது தான். அப்போது மீதி வேலைகள்லாம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அது நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் இருக்கும். இங்கே விவசாயம் நமக்கு போக எல்லா மக்களுக்கும் சேர்த்து நம்ம பயிர் வச்சுக்கிட்டு இருப்போம் கண்டிப்பாக. அதனால தான் எல்லா விவசாயிகளும் விவசாயம் கஷ்டம், விவசாயிகள் தான் நம்ம நாட்டின் முதுகெலும்பு அப்படிங்கிற மாதிரியா. ஏன்னா இப்போ விவசாயிகளுக்கு தேவைப்படுற பொருளை அவங்க மாத்திரம் அவங்க தேவைக்கு விளைய வச்சும் சாப்பிட முடியும். ஆனால் அந்த மாதிரி யாரும் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக எல்லாருமே நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஆதரவு கொடுப்போம். நம்மளால் வேறு ஒன்றும் செய்ய முடியாது. காசு பணம்லாம் கொடுத்து உதவாட்டாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் விவசாயம் பழகுவோம். நாலு பேருக்கு நல்ல உணவு இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்வோம். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.
இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா பட்டத்துக்கு ஊடையில் இருக்க அண்டியை தான் பெற்றெடுக்கும். பட்டத்தை அப்படியே விரித்து அகலமாக போட்டோம் அப்படின்னா நம்ம வெண்டைக்காய் பறிக்க வாழைக்கும் தரமாக இருக்கும்.